வணக்கம் நண்பர்களே. இந்தியாவோட பிக்கஸ்ட் ஃபார்மா ஜெயிண்டான சன் ஃபார்மாவை யூஎஸ் கம்பெனியான ஆர்கனன் எண்பதாயிரம் கோடிக்கு மேலே கொடுத்து வாங்க போகிறாங்கன்றது ஒரு செய்தி வந்திருக்கு. இதை கேட்டதுமே ஷேர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டவுன் ஆயிருக்குது. இன்வெஸ்டர்ஸ் ஃபுல் கன்ஃபியூஷனில் இருக்காங்க. இது சன்ஃபார்மாக்கு மாஸ்டர் ஸ்ட்ரோக்காக அமையுமா, இல்லை பிக்கஸ்ட் மிஸ்டேக்காக மாறுமா? எல்லாத்தையுமே சிம்பிளாக தமிழில் பிரேக் பண்ண போகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். முதல்ல பேசிக்காக கிளியர் பண்ணிக்கலாம். Sun Pharma யார்? சன்ஃபார்மானா இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய மருந்து கம்பெனி. டேப்லெட்ஸ், இன்ஜெக்ஷன்ஸ், க்ரீம் மாதிரியான நிறைய மெடிசின்ஸை மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க. எஸ்பெஷலி யூஎஸ் மார்க்கெட்டில் சன்ஃபார்மாக்கு ஸ்ட்ராங் ப்ரெசன்ஸ் இருக்குது. இவங்க மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது ஜென்ரிக் மெடிசின்ஸ், ஸ்பெஷாலிட்டி மெடிசின்ஸ், அதாவது ஸ்கின்னு, கேன்சர், நியூரோ போன்ற ஹை வேல்யூ இருக்கிற drugs. Sun Pharma already big player, global கம்பெனியும் கூட, யூஎஸ் மார்க்கெட்டில் ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மிகப்பெரிய கம்பெனி. யார் இந்த ஆர்கனான்? யூஎஸ் பேஸ்டு மருந்து கம்பெனி தான் இவங்க. இவங்க மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது எது எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உமன்ஸோட ஹெல்த் மெடிசின்ஸ், அதாவது ப்ரெக்னன்சி, ஃபர்டிலிட்டி ரிலேட்டடான ட்ரக்ஸை இவங்க பண்ணுறாங்க. பயோசிமிலர்ஸும் பண்ணுறாங்க. ஆல்ரெடி மார்க்கெட்டில் வெல் நோன் பிராண்டாக இருக்க இவங்க ஓன் ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க, எக்ஸிஸ்டிங் கஸ்டமர்ஸும் இருக்குது, ரெடி டிஸ்ட்ரிபியூஷன் நெட்ஒர்க்கும் வச்சுருக்காங்க. ஆனுவல் இன்கம் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி ஆறு பில்லியன் டாலர்ஸ் பண்ணுறாங்க. அதாவது எவ்ரி இயர் ஸ்டேபிளாக மணியை ஏர்ன் பண்ணுற ஒரு கம்பெனி. சிம்பிளாக சொன்னால் சன்ஃபார்மாவை ஆர்கனான் வாங்கினா ஜீரோலேருந்து யூஎஸில் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண தேவையில்லை. ஆல்ரெடி ரெடிமேடாக யூஎஸில் பிஸ்னஸும் இருக்குது. அதனால தான் சில இன்வெஸ்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இது மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சில இன்வெஸ்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இதில் ரிஸ்க் அதிகமாக இருக்குது அப்படின்னு தோணுது, அந்த மாதிரியும் சில இன்வெஸ்டர்ஸ் சொல்கிறாங்க. இதுக்கு பிறகு தான் ரியலான டிபேட்டே ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த டீல் எவ்வளோ பெருசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா around ten billion dollars. Indian pharma ஹிஸ்ட்ரியில் பிக்கஸ்ட் ஓவர்சீஸ் அக்வசேஷனாக இது மாறலாம். இதனால தான் மார்க்கெட் அட்டென்ஷனை பெற்றிருக்கு. அனலிஸ்ட்டும் டெபேட் பண்ணுறாங்க இதை பற்றி, இன்வெஸ்டர்ஸும் கன்ஃபியூஷனில் இருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் சைட்ஸை பார்க்கலாம். Sun Pharma ஆல்ரெடி யூஎஸில் இருக்கிறதுனால இவங்கள ஆர்கனன் வாங்கினா பிக்கர் ஸ்கேலாக மாறிடுவாங்க, ரெடி கஸ்டமர்ஸ் இருப்பாங்க, எஸ்டாப்ளிஷ் பிராண்டாக மாறுறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது இவங்களுக்கு. ரெவென்யூ பூஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டேபிளான கேஷ் ஃப்ளோ இருக்குது, ரெகுலர் இன்கம் பிஸ்னஸ் இருக்குது, சன்ஃபார்மாக்கு ஏர்னிங்ஸ் இன்க்ரீஸ் பண்ண மிகப்பெரிய சான்ஸும் இருக்குது.
லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜியாக பார்த்தீங்கன்னா ஜென்ரிக்கு அதிகமான காம்படிஷனும் இருக்குது. ஸ்பெஷாலிட்டி ப்ளஸ் உமன் ஹெல்த் கேருக்கு பெட்டர் மார்ஜினும் இருக்குது. ஃப்யூச்சர் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் அதிகமாகவே இருக்குது. இதனால் சில இன்வெஸ்டர்ஸ் இதை குட் லாங் டேர்ம் மூவ் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ரியல் ப்ராப்ளம் சைடை பார்ப்போம். ஆர்கனானுக்கு டெப்ட்டு நிறைய இருக்குது. அதாவது almost nine billion dollars டெப்ட் இருக்குது. சன்ஃபார்மாவை வாங்கினா அந்த கடனும் சன்ஃபார்மாவோட பேலன்ஸ் ஷீட்டில் தான் வரும். இன்வெஸ்டர்ஸ் எதுக்கு பயப்படுறாங்க அப்படின்னா டெப்ட் ப்ரெஷர் அதிகமாகிடுமோ அப்படின்ற ஒரு பயமும் இன்வெஸ்டர் சைடில் இருக்குது. ஆர்கனோட டாப் ப்ராடக்ட்டு நெக்ஸ்ட் பண்ணலாம். ப்ராப்ளம் என்னென்னா பேட்டன்ட் எக்ஸ்பைரி வருது, காம்படிஷனும் அதிகமாக இருக்குது. அதாவது ஃப்யூச்சர் க்ரோத் கிளியராக இல்லை அப்படின்றது இதில் தெளிவாகவே தெரியுது. வேல்யூவேஷன் ரொம்ப காஸ்ட்லி. அதாவது டென் பில்லியன் டாலர்ஸ்ன்றது ஹியூஜ் அமௌண்ட். சில அனலிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த ப்ரைஸுக்கு ஒர்த் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ரிஸ்க் வந்து அதிகமாகும், ரிவார்டு கம்மியாகவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான நியூஸ் வந்த உடனே சன்ஃபார்மாவோட ஷேர் ஸ்லைட்டாக ஃபால் ஆயிடுச்சு. மார்க்கெட் என்ன மீன் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர்ஸ் காஷியஸாக இருக்காங்க அப்படின்றத மீன் பண்ணுது. ஃபுல்லாக கான்ஃபிடென்ட்டும் இல்லை அப்படின்றது இதில் தெளிவாகவே தெரியுது. இது பற்றி சன்ஃபார்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஸ்பெகுலேஷன் நியூஸ் மட்டும்தான், டீல் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஃபைனல் டிசிஷனை நாங்கள் இன்னும் எடுக்கலை அப்படின்றத அவங்க தெளிவாகவே சொல்கிறாங்க. சிம்பிளாக சம்மரைஸ் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், சப்போர்ட்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ் எக்ஸ்பென்ஷன் ஃபாஸ்ட்டாக இருக்கும், ஸ்டேபிளான ரெவென்யூ இருக்கும், லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜிக் மூவ் அப்படின்னே சொல்கிறாங்க. கிரிட்டிக்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெவியான டெப்ட் ரிஸ்க் இருக்குது, க்ரோத் விசிபிலிட்டி ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்கணும், டீல் ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி அப்படின்னும் சொல்கிறாங்க. ஸோ டீல் குட்டா பேடா அப்படிங்கிறது எல்லாமே deal structure and funding details வர்றதை பொறுத்து தான் இருக்குது. இந்த டீல் நடந்தால் இந்தியன் ஃபார்மாக்கு பிக்கஸ்ட் டர்னிங் பாயிண்ட்டாக ஆகலாம், இல்லாட்டி பிக் லெசன் ஆகலாம். சன்ஃபார்மாக்கு ஆர்கனன் டீல் வந்து ஸ்மார்ட் மூவா இல்லை ரிஸ்கி பெட்டா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Happy and safe investing.